அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவத்தை முழுமையாக்கப்பட வேண்டும். வரியில்லா தேசமாக இந்திய தேசத்தை உருவாக்கப்பட வேண்டும். அனைத்து மக்களுக்கும் சமமாக வரி நீக்கம் செய்து முழுமையாக இந்திய தேசம் வரியில்லா தேசமாக விளங்க வேண்டும். விவசாயம் மற்றும் தொழில் உற்பத்திக்குரிய அரசு விலைப்பட்டியல் மற்றும் அரசே நேரடியாக கொள்முதல் செய்யும் அந்த திட்டத்தை அமலாக்கம் செய்யப்பட வேண்டும். இதை அனைத்துமே நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் கட்டாய சட்டமாக இயற்றப்படும். நம்மளுடைய அனைத்து இந்திய மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட 23 மொழியாக இருந்தாலும் பிற மொழிகளை அனைத்தையுமே நம்மளுடைய விற்பனை பட்டியல் மூலம் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அனைத்து மொழிகளுக்குரிய விற்பனையாக அனைத்து நம்மளுடைய இந்திய பூமியில் அவர்களுக்கான விற்பனை செய்யப்பட வேண்டும். இது நம்மளுடைய மொழியை காக்கவும் நம்மளுடைய தேசப்பற்றை வளர்க்கவும், அது மட்டுமில்லை, வெளிநாடுகளுக்கு நாம் விற்பனை செய்யும் போது ஆங்கிலம் மற்றும் நம்மளுடைய அனைத்து இந்திய மொழிகளையும் அதோடு அச்சிட்டு பங்களிப்பாக நாம் விற்பனைக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும். இதனால் மற்ற தேசத்துக்குரிய நம்மளுடைய மொழி பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். வருங்காலம் சந்ததிகளுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக, நல்ல உதாரணமாக நம்மளுடைய வர்த்தகம் மேலோங்கப்பட வேண்டும் என்பதே நம்மளுடைய பாதுகாப்பாளன் சட்டத்தின் கீழ் முறைப்படுத்தும் சட்டமாக ஒரு கட்டாய சட்டமாக இயற்றப்படும். இது நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இச்சட்டம் முழுமையாக அங்கீகரிக்கப்படும் என்பதை திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.